தலித்துகள் எல்லோரையும் நம்புவார்கள், தலித்துகள் எல்லோரையும் ஏற்றுக்கொள்வார்கள். தலித்துகளுக்கு எந்த உள்நோக்கமும் சூதும் சூழ்ச்சியும் இருக்காது என்பதுதான் வரலாறு. அதனால்தான் இவர்களுக்கு மற்றவர்கள் தொடர்ந்து பெயர் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். தலித் என்பது ஒரு சாதி அடையாளம் இல்லை. அதை இன்றைக்கு சாதியவாதிகள் அப்படி அழைக்கக்கூடாது என்கிறார்கள். தலித் என்பது ஒரு இனத்தின் அடையாளமும் இல்லை. தலித் என்பது ஒரு சாதி அடையாளமும் இல்லை. அது ஒரு உலகளாவிய பொது சொல். ஒடுக்கப்பட்டவர்களை குறிக்கிற பொது சொல்லாடல் அது. சுரண்டப்பட்டவர்களை குறிக்கிற பொது சொல்லாடல் அது. ஆனால் இங்கே அது ஒரு சாதி அடையாளமாக மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது. நான் ஒரு சாதி நலன் மட்டும் கருதினால் என் சாதி பெயரை மட்டும் சொல்லிவிட்டு போய்விடுவேன், எனக்கு பிரச்சனை இல்லை. நான் இந்தியா முழுவதும் இருக்கிற ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் அனைத்தையும் பற்றியும் கவலைப்படுகிறேன். அத்தனை சாதிகளையும் நான் தனித்தனியே சொல்ல முடியாது. அதனால் எனக்கு ஒரு பொது சொல் தேவைப்படுகிறது, அதுதான் தலித். பறையர் என்கிற சாதி உணர்வு உள்ளவனுக்கு பறையர் என்று மட்டும் சொன்னால் போதும். தேவேந்திரகுல வேளாளர் என்கிற சாதி உணர்வு உள்ளவனுக்கு தேவேந்திரகுல வேளாளர் என்று சொன்னால் மட்டும் போதும். அருந்ததியர் என்கிற சாதி உணர்வு உள்ளவனுக்கு அருந்ததியர் என்று சொன்னால் மட்டும் போதும். இந்த மூன்று பேரின் வாக்குகளும் வேண்டும் என்று நினைக்கிறவனுக்கு ஆதி திராவிடர், அருந்ததியர், தேவேந்திரகுல வேளாளர் என்று மூன்றையும் சேர்த்து சொல்லுவது உண்டு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை விளிம்பு நிலை மக்களின் மீதும் எனக்கு அக்கறை உண்டு. இந்தியா முழுவதும் இருக்கிற அத்தனை ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரின் மீதும் எனக்கு அக்கறை உண்டு என்கிற போது நான் ஆயிரக்கணக்கான சாதிகளின் பெயரை சொல்ல முடியாது. எனக்கு ஒரு பொது சொல் தேவைப்படுகிறது. அது சாதியற்ற, இனமற்ற, மதம் அற்ற ஒரு அடையாள சொல், அதுதான் தலித்.